நன்றி நன்றி ரொம்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பதினேழு வருடம் கழிச்சு உங்க பையனோடயே போய் படிக்கிறீங்கன்னு ஆக்சுவலி உங்க ஸ்கூல்ல இருந்து இன்ஃபர்மேஷன் வந்தது சார் பையனை விட அம்மா தான் நல்லா படிக்கிறாங்களாம் பையன் இன்னும் கொஞ்சம் கேட்ச் அப் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க கொஞ்சம் டியூஷன் தனியா எடுத்துருங்க தேங்க்யூ மேம் தேங்க்யூ ஸோ மச் அடுத்ததாக ரம்யா இன்னும் ஒருத்தவங்க பேச போறாங்க ரம்யா நீங்க பேசுங்க எல்லாரும் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் மேம் சொன்னாங்க மேலே ஏறி வரோம் அப்படின்னு என்னை பொறுத்த வரைக்கும் என் லைஃப்பில் ஃபஸ்ட்டு மேலே ஏறி வந்துட்டேன்னு நினைக்கிறேன் ஏன்னா நான் நினைக்காதது எல்லாமே என் லைஃப்பில் நடந்துகிட்ருக்கு அதுக்கு வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் என்னோட நேம் வந்து ரம்யா நான் தஞ்சாவூர் மாவட்டம் கோவிலடின்ற கிராமத்துலேருந்து தான் வரேன் நான் திருச்சி மாவட்டத்தில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் படிக்கிறேன் என்னோட அப்பா ஒரு கூலி விவசாயி தான் அவங்களால என்ன ஹையர் எஜுகேஷன் படிக்க வைக்க முடியல அதனால் வேணாம்மா படிக்காத அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க அந்த கேப்பில் நான் கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்போது சேவிங்ஸ் நிறைய பண்ணி வச்சுருந்தேன் எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக அப்போ எங்கள் மேம் ஒரு நாள் ஃபோன் அடித்து ஃபீஸ் தானே கட்டிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வந்து காலேஜ் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி என்னை படிக்க வைக்க சொன்னாங்க நான் என்னை காலேஜில் சேர்த்து விட்டு எனக்கு ஃபீஸ் கட்டினாங்க மற்றபடி என்னோடய எல்லா எஜுகேஷனுக்கும் இந்த ஸ்கீம் மூலியமாக தான் நான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன் அதுக்கு ரொம்ப நன்றி இன்னொரு தடவை நான் சொல்லணுன்னா இந்த ஸ்கீம் எனக்கு இன்னொரு ஹெல்ப் ஒன்று பண்ணியிருக்கு லைஃப்பில் எல்லாரும் சொல்லுவாங்க அப்பா அம்மாவை எந்த இடத்துலையும் தலைகுனியாக விடக்கூடாதுன்னு நான் நிறைய இடத்துல என் அப்பா அம்மா கஷ்டப்படுறத கண்ணிலேயே பார்த்துட்டேன் எங்கள் அம்மாவுக்கு காது கேட்காது அதனால எல்லாரும் சொல்லுவாங்க காது கேட்காதுல்ல எதுக்கும் பிள்ளையெல்லாம் படிக்க வச்சுட்டுருக்கேன் இது இப்படி தான் அப்படி தான் வயசான காலத்தில் இப்படி தான் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க நான் ரொம்ப லேட்டாக பிறந்தது என்னோட தப்பில் அதனால இந்த இதெல்லாம் எப்படியாவது மாற்றணுமே அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீம் மூலியமாக நான் தினம் மாதம் மாதம் வர அந்த காசில் நூறுரூபா சேர்த்து வச்சு என் அம்மாவுக்கு நான் போன மாதம் ஒரு மிஷின் வாங்கி கொடுத்தேன் அந்த மிஷின்னால இப்போ எங்கள் அம்மா கேட்டுட்ருக்காங்க அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த ஒரு ஸ்கீம்னால் எனக்கு எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது கண்டிப்பாக படி படின்னு சொல்கிறீங்க கண்டிப்பாக படிக்கிறேன் நான் படித்து மாதிரி என் அம்மாவுக்கு கண்டிப்பாக காதை ஆப்ரேஷன் பண்ணுவேன் எங்கள் அப்பாவுக்கும் ஹெல்த் இஸ்யூஸ் நிறைய இருக்குது அதுக்கு நிறைய கடன் வாங்கியிருக்காங்க அது எல்லாத்தையும் இப்போ நான் தான் இருக்கேன் அதே மாதிரி படித்து என் அப்பா அம்மாவை எந்த

ரம்யா நீங்க சொன்னீங்கல்ல அந்த வைராகியம் அந்த தைரியம் தமிழ்நாடு கல்வி தந்தது அது கண்டிப்பா உங்களை கைவிட்டுறாது இப்ப இந்த மேடையில ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லி நீங்க மேல ஏறி வரோன்னு சொன்னோம் அது நம்ம சிஎம் சாருக்கு நம்ம அப்புறமா சொல்லி காட்டுவோம் அது என்னன்ட்டு பட் இப்போ நீங்க மேலே ஏறி வந்துட்டீங்க இந்த மேடையில இருந்து உங்க அப்பா அம்மாக்கு என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க அப்பா அம்மா கவலைப்படாதீங்க உங்களை எந்த இடத்துலயும் விட்டுற மாட்டேன் உங்களை தப்பா பேசினவங்க நான் பாத்துக்கிறேன் ஓகே வா எந்த இடத்துலயும் கவலைப்படாதீங்க உங்களை எந்த விட மாட்டேன் இன்னும் படிச்சு உங்களை நான் நல்லா காப்பாத்துறேன் எல்லாருக்கும் ஒன்னு ஒண்ணு சொல்றேன் ரொம்ப ஒரு மனசுல ஒரு விஷயம் தோணது நான் பார்த்தது எங்க அம்மாவை நிறைய பேர் ஹெட் பண்ணி நான் பார்த்திருக்கேன் அந்த இடத்துல நான் சொல்கிறேன் எங்கள் அம்மாவை நீங்கள் ஹெல்ப் பண்ணனால தான் என்னமோ தெரில எங்கள் அம்மாவுக்கு மிஷின் வாங்கி கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு கண்டிப்பாக நீங்கள் இன்னும் என்னை பற்றி பேச பேச தான் எங்கள் அம்மாவுக்கு இன்னும் நான் ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன் எங்கள் அப்பாவுக்கு மேலே இருக்க கடன் எல்லாம் நான் அடைச்சி அவங்கள ரொம்ப சந்தோஷமாகவும் நான் ரொம்ப படித்து அவங்கள நல்லபடியாக காப்பாற்றணும்னு சொல்கிறேன் ரொம்ப நன்றி தேங்க் யூ சார் தேங்க் யூ ஸோ மச் என்னோடய லைஃப்பில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க் உங்களுக்கு கல்வி கொடுத்தது அந்த கல்வி நம்மளுடைய தமிழக அரசு கொடுத்தது இந்த ஆயிரம் ரூபாய் என்ன செய்யும் அப்படின்னு நினைச்சு நினைச்சு பார்த்திருப்பாங்கல்ல யாரோ அவங்களுக்கான பதில் இது தேங்க்யூ தேங்க்யூ பாத் ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்தது